இந்த பணம் ஏற ஏற இந்த திமிரு ஏறும்பாங்க பார்த்தீங்களா? அது வந்து இந்த இந்த சத்யாங்கிறவளுக்கு தான் கரெக்டாக பொருந்துது. ஏன்னா நம்ம எப்படி இருந்தோம், இப்போ எப்படி எதுக்காக இப்படி வந்திருக்கோம், யாரை நம்ம என்ன பண்ணி வந்திருக்கோங்கிறதுலாம் மறந்து போச்சு. அதாவது இந்த அம்மா தான் இப்போ ட்ரெண்டிங்கில் இருக்காங்களாம் யூடியூப்பில். ஆமாம், நீங்கள் தான் ட்ரெண்டிங். ஏன்னா உங்களை மாதிரி கேடு கெட்டவங்க யாரையும் பார்க்க முடியாது. ஏன்னா ஒருத்தவங்க கூட சேர்ந்து அவங்கக்கிட்ட வீடியோ ஆடியோ எடுத்து அவங்கள வந்து அசிங்கப்படுத்தி நீ மேலே வர பற்றியா, உன்னை மாதிரி அசிங்கமாக அந்த யூடியூப்பில் வந்து யாரையுமே நாங்கள் பார்த்தது இல்லைம்மா. நீ ட்ரெண்டிங் தான், சரியா? அதுக்கப்புறம் நியூஸ் சேனல் பூரா நீ வந்து ரெண்டு நியூஸில் நான் பார்த்துட்டேன். ரெண்டு நியூஸில் நீ வந்து சுற்றி இருக்கா பற்றியா, நீ ட்ரெண்டிங் தான், சரியா? அதில் யாராலையும் மறுப்பு சொல்ல முடியாது. அப்புறம் வந்து எந்த நாய் நம்மளை பற்றி என்ன பேசுனா என்ன, உன்னை வந்து பேசணும்னு யாருக்கும் எந்த இதுவும் கிடையாது. நீ வந்து எங்களை வந்து நாயின்னு சொல்கிறா. நீ வந்து எங்களை நாயின்னு சொல்கிறதுனால நாங்கள் குறைஞ்சி போகிறது இல்லை. ஏன்னா நாய் வந்து நன்றி உள்ளது. அந்த வார்த்தை கூட உனக்கு வந்து பொருந்தாது, சரியா? நாங்கள் வந்து யார் முதுகுலையும் இப்படி குத்த மாட்டோம். நாய்ங்கிற வார்த்தைக்கு கூட நீ தகுதி இல்லாதவ, புரியுதா? நாங்கள் நாயாக இருக்கிறதுல நான் வந்து பெருமை தான் படுறேன். ஏன்னா ஒரு வேளை சோறு கொடுத்தா கூட அது பாசமாக அன்பாக நம்ம பின்னாடி வாலாட்டிட்டு வர்ற ஜீவன் வந்து நாய். அந்த நாய் கூட நீ வந்து என்னை கம்பேர் பண்ணும்போது நான் வந்து பெருமைப்படுறேன். ஏன்னா நான் வந்து அந்த அந்த இடத்துல இருக்கேனா, சரி ஒரு நம்பினவங்களுக்கு வந்து நான் நல்லது நினைப்பேனா, அந்த இடத்துல இருக்கேனா, அதனால நான் பெருமைப்படுறேன். ஆனால் அந்த நாய்ங்கிற அந்த ஒரு வார்த்தைக்கு கூட நீ தகுதி இல்லாதவ. ஏன்னா நீ ஒரு நன்றி கெட்டவ, சரியா? நீ வந்து நாயின்னு சொல்லிக்க, அது ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஒரு கிழட்டு நாய் வந்து இப்படி வந்து பேசி பேசி இதாகுதான் இவளை பேசி பேசி அந்த கிழட்டு நாயை பேசி தான் நீ வந்து இவ்வளோ வந்திருக்கங்கிறதே உனக்கு தெரியலை பாரு. அந்த கிழட்டு நாய் கூட சேர்ந்து சுற்றி நின்று அந்த கிழட்டு நாயை வச்சு தான் நீ வந்து இவ்வளோக்குள்ளே வந்திருக்கனே நீ தெரியாமல் இருக்கா பத்தியா? இப்போ வந்து ட்ரெண்டிங் ஆகிட்டேன்னு சொல்கிறல, ட்ரெண்டிங் அந்த கிழட்டு நாயை வச்சு தாம்மா நீ ட்ரெண்டிங். ஆனால் அந்த கிழட்டு நாய் கூட சுற்றி சுற்றி வீடியோ போட்டு அந்த கிழட்டு நாய் ஐடியில் ஒன்றை ப்ரமோட் பண்ணி அந்த கிழட்டு நாயை பற்றி 24 மணி நேரமும் இப்போ நான் அதை சொல்கிறேன் இதை சொல்கிறேன்னு வச்சு வச்சு போட்டு போட்டு தான் நீ இப்போ ட்ரெண்டிங் ஆகிட்டு இருக்க, சரியா? நீ உனக்குன்னு யாரும் வரல, உன்னை பார்க்கன்னு யாரும் வரல. நீ வந்து ஒரு நம்பிக்கை துரோகம் வந்து பண்ணுறிய ஒவ்வொருத்தருக்கா, அவளை பற்றி சொல்கிறேன் இவளை பற்றி சொல்கிறேன் நீ ஒரு நாடகம் போட்டுட்டு இருக்கிய. அந்த நாடகத்தை பார்க்கறதுக்காண்டி தான் வராங்க. உன்னை பற்றி தெரியாமல் வேணால் கொஞ்சம் பேர் இருக்கலாம், ஆனால் தெரிஞ்சவங்க நிறைய பேர். நீ வந்து எவ்வளோ வந்து கேடுகெட்ட வேலை பார்த்துட்டு இருக்கானே தெரிஞ்சவங்க நிறைய பேர். அப்புறம் வந்து அந்த உங்க வந்து எல்லாரும் ஏவி ஏவி விட்டு பேச வைக்காங்களாம். இவங்க வளர்ந்து வர்றது யாருக்கும் பிடிக்கலையாம். அப்படி என்ன வளர்ச்சி நீ வளர்ந்துட்டா இவங்க வந்து பிள்ளைய பெற்றுட்டு வந்துருவாங்களாம், அதுக்கப்புறம் வந்து வீட்டை கட்டிடுவாங்களாம்.
நீ என்னமோ பண்ணு, எது வேணா பண்ணு, சரியா? ஆனால் இந்த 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 வலைதளத்தில் உட்காந்து ஒரு பொய்யா ஒரு நாடகம் ஒன்று போட்டுட்டு இருக்கா. அப்புறம் அந்த நாடகத்தை தான் போடாதன்னு சொல்கிறோம், சரியா? நீ வந்து நீ பிள்ளைய பெற்றுட்டு வா, இல்லை வீட்டை வாங்கிட்டு போ, அதை பற்றி யாருக்கும் எந்த பிரச்சனையும் கிடையாது. அது நீ வந்து மக்களை நீ மக்களை ஏமாற்றி தான். சரி, நான் கேட்குறேன், நீ இத்தனை வருஷமாக தான் வாழ்கிறா, இத்தனை வருஷமாக தான் உன் புருஷன் கூட நீ இருக்கா, அப்போல்லாம் உனக்கு வந்து பிள்ளையை பெற்றுட்டு வரல, வீடு கட்டிட்டு வரல. இப்போ உங்கள் இதில் வந்தோடனே மட்டும் நான் பிள்ளையை பெற்று கட்டிடுவேன், வீட்டை கட்டி பட்டுருவேன். ஏன் அந்த அளவுக்கு ஏமாத்துற நீ? பணம் அந்த அளவுக்கு வசூல் வேட்டை போடுறா போல அப்போ. சரியா? அது வந்து எங்களுக்கு நல்லா புரியுது. இன்னும் நிறைய பேர் வந்து தெரியாமல் உங்ககிட்ட மாட்டிகிட்டு இருக்காங்க. சீக்கிரத்தில் தெரியும். நீ வந்து நம்ம பெரிய இதாயிட்டோம்லாம் இல்லை. எப்போ யாராக இருந்தாலுமே ஒரு ஒரு லிமிட் இருக்கும். நீ வந்து மக்களை முட்டாள் ஆக்குறது வந்து கொஞ்சம் கொஞ்சமாக புரிய வரும்போது அதே மக்கள் வந்து உன்னை மூஞ்சில காரி துப்பிட்டு போவாங்க, சரியா? இப்படியும் ஒரு கேடுகெட்ட ஜென்மமான்ட்டு. சரி, உன்னை நீ வந்து ரொம்ப நல்லவா நல்லவா, நான் வந்து ஆடியோ போடுறதுல பெரிய ஆளுங்க. சரி, நீ உன்னை நம்பி யார் உங்ககிட்ட பேசுவா சொல்லு? உன்னை நம்பி யார் பேசுவா? அப்புறம் வந்துட்டு இங்கே வந்து நடிச்சிடுறது. யார் பேசுனா எனக்கு என்ன? நீ ஏன் பதற கதற? நீ தான் எந்த தப்பும் பண்ணலை, நீ ஏன் கதற? எனக்கு தெரியவே இல்லையே. நாங்கள் வந்து நீ பண்ணுறதை தானே சொல்கிறோம், நாங்கள் எதுவுமே தப்பாக சொல்லலையே. நீ பண்ணுறது தானே சொல்கிற, நீ ஏன் அப்படி பதற? எனக்கு நீ பதற பார்த்தா தான் விஷயம் என்னமோ இருக்குமோன்னு தோணுது. அந்த ஆள் வந்துட்டான்னு சொல்லிட்டு அந்த ஆளை வந்து அப்படியே ஒருத்தர் வந்து நியூஸில் வந்தவர் வந்தால் நீ வந்து அது தப்பான நியூஸ்னால் நீ வந்து லைவுக்கு வரும்போது நீ அந்த ஆளை என்ன கேட்டிருப்பா? இப்படி ஒரு பொய்யா ஒரு நியூஸை கொடுத்துட்டியே, நான் வந்து உன்னை வந்து ஏதாவது நீ வந்து உன் கோவத்தை தான் வெளிப்படுத்தியிருப்பா. ஆனால் நீ ஏன் பயிர்ற அந்த ஆள் வந்த உடனே? எனக்கு அதுவே டவுட்டாக இருக்குது. நல்லா யோசிக்க. நேற்று வந்து அந்த அவர் வந்து லைவுக்கு வந்தாரா, அந்த கிழவனை ஏவி விட்டுட்ட கிழவன். அந்த ஆள் இவ்வளோ நாள் எங்கே இருந்தாருன்னு தெரியாமல் தானே இருந்துச்சுன்னு சொன்னா. நியூஸ் வந்து ஃபேக்கு, அந்த ஆள் கொடுத்துட்டு எங்கேயோ ஓடிட்டான் வரலன்னு தானே சொன்னான். அப்போ இன்னும் தானே அந்த சேனலில் வந்து நியூஸ் இருக்குது. அப்போ நீ அதை எடுத்துகிட்டு கொண்டு இவரை வந்து இவர் தான் கொடுத்துட்டாருன்னு சொல்லி நீ வந்து அதை இது பண்ணியிருக்கலாமே, ஏன் இன்னும் பண்ணலை? நீ அந்த ஆளை பார்த்து பயப்படுறா? அதுலேயே தெரிலையா நீ பச்சையாக நடிக்கிறது? ஆ, ஏன் இந்த கேவலமான பொழப்பு உனக்கு? நீ இன்னும் வந்து நான் அந்த கருப்பிலாம் நிறைய சொல்கிற, நீ ஏதோ வேறு வேறு ஆப்லலாம் என்னமோ பண்ணிக்கிட்டு இருக்கியான்ட்டு. அதுவுமே நீ வந்து எங்களுக்கு வந்து தெரியலை. அதுக்கப்புறம் என்னமோ என்னது நேற்று வந்து நான் பார்க்குறேன், அப்படி அளந்து விட்றா, அப்படியே அழுது நாடகம் போடுறா. ஏன்னா எல்லாரும் இவளை பற்றி பேசிட்டாங்களா, இவ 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 வண்டவளெல்லாம் வெளிச்சத்துக்கு வந்துருமோன்ட்டு அளந்து விட்றா. எப்படி இதுக்கு முன்னாடி வரைக்கும் என்ன சொன்னா, நான் வந்து சென்னையில் கை நிறைய சம்பளம் வாங்கிக்கிட்டு இருந்தேன், சென்னையில் இருக்கும்போது எனக்கு அப்படி நான் வாழ்ந்துட்டு இருந்தேன்னு சொன்ன வாயி நேற்று குப்பை தொட்டியில் போட்ட எச்சையை கூட எடுத்து சாப்பிட்டாங்களாம். எப்படியெல்லாம் நீ நடிக்க நாடகம் போடுற நாங்கள் பார்த்துட்டு தானே இருக்கோம். என்ன அடுத்து வந்து நாடகமா? போடு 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 போடு, உன் வாயி நீ உன் பாட்டுக்கு பேசு, கேட்குறதுக்கு ஒரு கூட்டம் இருக்குது, பேசு பேசு பேசு. ஆனால் எல்லாரும் முட்டாளுன்னு நினைக்காத, சரியா? அதுக்கப்புறம் வந்து குழந்த வந்து பெற்று எடுக்கிற வரைக்கும் சொல்லவே மாட்டாங்களாம். நீ சொல்லவே வேண்டாம்மா. நீ ஏன்னா நீ பண்ணுற ஏமாத்து வேலையை தான் நாங்கள் பார்த்துட்டு தானே இருக்கோம். ஒவ்வொன்றா உனக்கு சொன்ன உடனே இனிமேல் சொல்ல மாட்டேன்னு சொல்கிற, அப்படி தானே? அதுக்கப்புறம் வந்து எல்லாரும் சுற்றி சுற்றி இவங்கள பேசி பேசி நாங்கள் வந்து மேலே வரோமா? அப்படியா? நீ என்ன பண்ணி முத இந்த அளவுக்கு வந்தா சொல்லு. அடுத்தவங்களை நாங்களாவது நீ வந்து பண்ணுற கேவலத்தை நாங்கள் வந்து பேசுகிறோன்னு வையேன். நீ கூடவே இருந்து அவங்க வீடியோ ஆடியோ எடுத்துக்கிட்டு அவங்கள பேசி நீ வந்திருக்கானே, நீ எவ்வளோ பெரிய கேடு கெட்டவளா இருப்பா அப்போ? ஆ, இருட்டுக்குள்ளே இருந்து கத்துறாளுவே. நீனும் ஒரு காலத்தில் இருட்டுக்குள்ளே இருந்து கத்துனவ தானே? அப்போ என்ன வேலை பண்ணிக்கிட்டு இருந்தா இருட்டுக்குள்ளே இருந்து? இப்போ அடுத்தவங்கள கேட்குறா, இருட்டுக்குள்ளே இருந்து என்னெல்லாமோ சொல்றியே, அந்த வேலைலாம் நீ பார்த்துட்டு இருந்தியா இருட்டுக்குள்ளே உட்காந்து? எனக்கு என்னமோ நீ சொல்கிறத பார்த்தா டவுட்டாக தான் இருக்குது, சரியா? நீ ஒரு வேளை அப்படி இருந்திருப்பியோ அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் என்ன சொல்கிறா, திருநெல்வேலி நான் காரி வந்து சீட்டு வீட்டுக்குள்ளே இருந்தேனா, சரி சீட்டு வீட்டுக்குள்ளே இருக்கேன், ஓட்டு வீட்டுக்குள்ளே இருக்கேன், இல்லை உடஞ்ச வீட்டுக்குள்ளே கூட இருக்கேன். நான் வந்து கௌரவமாக நேர்மையாக வாழ்கிறேன், சரியா? பெரிய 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 வீட்டில் உட்காந்துக்கிட்டு ஏமாற்றி உன்னை மாதிரி கேவலமாக அடுத்தவங்கள கீழே தள்ளி மேலே வர்றதை விட நான் ஓட்டு வீட்டுக்குள்ளே உடஞ்ச வீட்டுக்குள்ளே இருந்தால் கூட நல்லதை பேசி நல்லது நினச்சி நல்லபடியாக நான் வந்து இருந்துட்டு போகிறேன், சரியா? கஞ்ச குடித்தா கூட நிம்மதியாக குடிப்பேன். உன்னை மாதிரி எப்போ ஐயோ போலீஸ் வந்துருமோ, எப்போ யாரை பற்றி நம்ம எந்த ஆதாரத்தை போட்டுருவாங்களோன்னு பயந்து வாழலை. நான் நிம்மதியாக வாழ்கிறேன், சரியா? அந்த வாழ்க்கை எனக்கு போதும். அப்புறம் வந்து உன்னை மாதிரி நீ பெரிய வீட்டில் உட்காந்துக்கிட்டு என்னை வந்து அவள் அதை சொல்லிட்டா அது இல்லைன்னு சொல்லிட்டா, எனக்கு வந்து பாருங்க எனக்கு இது இல்லை அது இல்லை அப்படின்னு நீ மக்கள்கிட்ட பிச்சை எடுத்த மாதிரி நான் பிச்சை எடுக்கலை. எனக்கு இருக்கிறத வச்சு எப்படி வாழணும்னு எனக்கு தெரியும். அந்த வாழ்க்கையை நான் வாழ்ந்துகிட்டு இருக்கேன், சந்தோஷமாக வாழ்ந்துட்டு இருக்கேன் முக்கியமாக, சரியா? என் புருஷன் கூட உட்காந்து சந்தோஷமாக வாழ்ந்துகிட்டு இருக்கேன். உன்னை மாதிரி நீ பெரிய வீட்டுக்குள்ளே இருந்தாலும் உன்னை மாதிரி வாழ்க்கை எனக்கு வேண்டாம், என்றைக்குமே நான் அதை நினச்சதும் கிடையாது, சரியா? அதனால நீ அதை பற்றி கவலைப்படாத. என் வாழ்க்கை எனக்கு எப்படி வாழணும்னு தெரியும். என்னமோ அப்படியே இவ என்னமோ பெரிய, ஐயோ நான் கொஞ்சம் ஒரு ஓட்டு வீட்டுக்குள்ளே இருந்தால் கூட என் சொந்த இடத்துல இருக்கேம்மா, சரியா? நீ 13,000 ரூபா வாடகை கொடுத்து பங்களால இருந்தால் கூட அடுத்தவங்க கிட்ட பிச்சை எடுத்து வாழ்கிற, அதை முத யோசிக்க, சரியா? அண்மையில் அந்த வார்த்தையை சொல்லாத. சரி சொன்னாலே எனக்கு இல்லை, ஏன்னா உன் தரத்தை தான் அது காட்டும், என் தரத்தை காட்டாது. ஏன்னா நான் இப்படி எங்கேயுமே அலைஞ்சது கிடையாது. கல்யாணம் சரி நீ நான் சொல்கிறேன், கல்யாணம் பண்ணேன் கல்யாணம் பண்ணேன்னு சொல்கிற, அந்த நியூஸ் தான் வந்துச்சுன்னு சொல்கிற. அந்த நியூஸை வந்து நான் தான் எடுத்து போட்டேனே இதுக்கு முன்னாடின்ட்டு. கல்யாணத்துக்கு முன்னாடி கர்ப்பமாவியா கல்யாணம் பண்ண நீ? லவ் மேரேஜ் எல்லாரும் பண்ணுறவங்க தான். ஏன் அதை வந்து நான் சொல்ல தேவையில்ல. எல்லாரும்னா யார் யாருக்கு பிடிச்சாங்களோ அவங்கவுங்க லவ் மேரேஜ் பண்ணுறாங்க தான். ஆனால் யாருமே இந்த அளவுக்குலாம் அசிங்கப்பட்டு நீ லவ் தானே பண்ணுனா, அதுக்கே நீ நியூஸ் வரைக்கும் போய் கல்யாணம் பண்ணுனா? ஆ?
இன்னும் வரும் விஷயம் நிறைய வரும்னு நினைக்கிறேன். பார்ப்போம். இன்னும் அந்த ஆள் தெரிஞ்சாருன்னா தெரியும். சரியா? ரொம்ப அப்படியே மீடியாவில் வந்துட்டு நம்ம தான் கரெக்டு, நம்மளால தான் அவ்வளோ பேரும் இதுங்கிறாங்க, அந்த இதெல்லாம் கிடையாது. நீ அந்த அளவுக்குலாம் ஒர்த்தே கிடையாது. சரியா? அந்த மூணு கேடு கெட்டதுன்னா அந்த மூணு கேடு கெட்டதையும் தாண்டி நீ போறான்னு நீ எவ்வளோ பெரிய கேடு கெட்டவங்கிறத நிரூபிச்சிருக்கா. சரியா? அவ்வளோதான் வித்தியாசம். எல்லாரும் ஒன்று பேசுகிறாங்க. இவ்வளோ நாள் வந்து அந்த மூணு பேர் தான் இதுன்னு நான் எல்லாரும் பேசிகிட்டு இருந்தோம். ஆனால் அவங்களையும் நீ மிஞ்சி போறான்னு நீ எவ்வளோ பெரிய கேடு கெட்டவளா இருந்திருப்பா, எவ்வளோ பெரிய ஏமாத்துக்காரியாக இருந்திருப்பான்னு உனக்கு தெரியணும். சரியா? அதில் பெருமைப்படுறதுக்கு ஒன்றும் இல்லை. நீ கேவலப்படணும், அசிங்கப்படணும். இப்படி ஒரு சாப்பாடு நம்ம சாப்பிட்றோம்னு நீ அசிங்கப்படணும். சரியா? அது வந்து புரிஞ்சுக்க. அப்புறம் இந்த மானஸ்தன் அடுத்து வந்து குற்றால இதுக்கு ஒரு கதை இன்னைக்கு. அதாவது இப்போ வந்து யூடியூப்பில் வந்து நிறைய விஷயங்கள்லாம் கொண்டு வந்துட்டாங்க. அதை நிறைய விஷயங்கள் வந்து எப்படின்னா கெட்ட வார்த்தைலாம் பேசக்கூடாது. இதுங்களோட வாழ்வாதாரம் வந்து கெட்ட வார்த்தை பேசுறது. அது இல்லைன்னா இதுங்க இந்த டபுள் மீனிங் கெட்ட வார்த்தை இல்லைன்னா இதுங்க வீடியோ பார்க்க மாட்டாங்க யாரும். அந்த அளவுக்கு போகாது. அதை வச்சு தான் இதுங்க ஓட்டிக்கிட்டு இருக்கு. அப்படிங்கும்போது இப்போ நிறையா இது வந்துட்டு அதில் வருமானம் வருமா வராதான்னு தெரியல. பணம் காய்ச்சிக்கிட்டு இருந்த மரம் இப்போ விட்டு போயிட்டுங்கிற ஒரு எண்ணம் இருக்குது. சரியா? அடுத்தது வந்து இந்த இந்த இப்போ குற்றாலம் போகிறதுக்கு வந்து எப்போவுமே நம்ம அந்த அம்மா தான் ஸ்பான்சர் பண்ணுவாங்க. இப்போ வந்து அடுத்து கையிலேருந்து பணம் போட்டு போகணுமேனிட்டு ஒரு பதட்டம். அதனால தான் இன்றைக்கி அந்த கண்டென்ட்டு, அந்த நாடகம். இனிமேல் எல்லாரும் வரிசையில் போய் அவருக்கு வந்து ஸ்பான்சர் பண்ணுங்க. அதாவது தோழியுடன் வந்து சுற்றுலா செல்றதுக்கு வந்து எல்லாரும் ஸ்பான்சர் பண்ணுங்க. அண்ணன் காலையில் ஆர்டர் போட்டார், தங்கச்சிக்கெல்லாம் ஓடி போய் பண்ணுங்க. சரியா? இப்படி ஒரு கேவலமான பொழப்பு அந்த ஆள் பொழப்பு. அந்த அம்மா வந்து எல்லாத்தையுமே வந்து அதை எப்படின்னா அந்த அம்மா நான் தான் பெரிய டான்னு காட்டுறதுக்காண்டி எல்லாத்தையுமே வந்து இதாக பேசுமா, எடுத்தெறிஞ்சு பேசுமா, கேவலமாக பேசுமா, எல்லாம் பண்ணுவாங்களாம். இந்த ஆள் வந்து உட்காந்துட்டு அவளுக்கு வந்து அது இது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து எனக்கு உதவி பண்ணுங்க உதவி பண்ணுங்க, இந்த ஆள் பிச்சை எடுத்து அவகிட்டயே கொண்டு கொடுப்பாராம். சூப்பராக இருக்குல்ல இது. இதையும் நம்பி போவாங்க தங்கச்சிமார்கள். போய் அண்ணா ஐயோ அண்ணன் சொல்லிட்டாங்க, அண்ணா வந்து பாவம்னு சொல்லி அதையும் பணத்தை கொடுப்பாங்க. சொல்ல முடியாது எதுக்கு. ஐயோ ஐயோ சீக்கிரம் அந்த என்னமோ புதுசாக ரூல்ஸ்லாம் போடுறாங்களாமே, அதை மொதல் போடுங்கப்பா. காது கொடுத்து கேட்க முடியல, இந்த நாலு தொல்லைங்க தாங்க முடியல. நாலு ஒன்றுக்கு ஒன்று சளைச்சது கிடையாது. அப்புறம் வந்து அந்த அம்மாவுக்கு ஒரே சந்தோஷமா எங்கள் சேனல்லாம் போயிடும்ட்டு. சரி, எங்கள் சேனல்லாம் போய் போகிறத பற்றி எங்களுக்கு பிரச்சனை கிடையாது. நாங்கள் வந்து இதை வச்சுட்டு நாங்கள் அப்படி இருக்கணும் இப்படி இருக்கணும் எந்த பிளானும் பண்ணது கிடையாது. நீ தானம்மா இதை வச்சு பிளான் பண்ணியிருக்கா. குழந்தை இதுங்கணும் வீடை கட்டணுன்ட்டு. உனக்கு அடுத்து கண்டென்ட் என்னம்மா இருக்குது? நீ அவங்கள பேசி பேசி தானே ஒரே கண்டென்ட்டை போடக்கூடாதுல்ல. நீ அவங்கள தானே பேசி பேசி இது பண்ணுற. அப்புறம் உனக்கு வாழ்வாதாரம் என்ன இருக்குது? உனக்கு தனித்திறமை என்ன இருக்குது? ஆ மொத மொத அது வரட்டும், வந்தாதான் நல்லது, யூடியூப்புக்கு ரொம்ப நல்லது, சரியா? ஜாலியாக இரு, சந்தோஷமா இரு. என்ன இன்னைக்கு வீடியோ போடல, கண்டென்ட் கிடைக்கலையா? சரி சரி, ஆச்சி உஷாராயிட்டு, ஆச்சி உஷாராயிட்டு. உன்னோட இது வந்து ஆச்சிக்கு தெரிஞ்சிட்டு, அந்த மானஸ்தர் வந்து கொஞ்சம் அலர்ட் பண்ணி விட்டுட்டான் போல, விட்டுட்டாரு போல. அதனால ஆச்சி கொஞ்சம் அலர்ட் ஆயிட்டு. இனிமே உன் இதெல்லாம் கொஞ்சம் வீடு கட்டுற கனவெல்லாம் கொஞ்சம் ஒதுக்கி வச்சிரு, சரியா? பார்த்துக்கலாம்.